ஆதியே துணை. Meivazhi Salai Thevanin Thiravugol YouTube channel வாயிலாக அனைவருக்கும் நமஸ்காரம். மரணமில்லா பெருவாழ்வு அப்படிங்கிற நூல்ல இருந்து அனந்தாதி தேவர்கள் சரிதம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறவங்க பேரு மெய்வழி ராமகிருஷ்ண அனந்தர். இவங்க தஞ்சாவூர்ல வருவாய் கோட்ட அதிகாரியா பணி புரிஞ்சவங்க. முன்னாடி MABL முடிச்சிருக்காங்க. மெய்வழி ராமகிருஷ்ண அனந்தர். என்னுடைய தகப்பனார் மெய்வழி துளாயனந்தர். அவர் இளமையிலேயே அதிக தெய்வ பக்தி உடையவர். தேவாரம், திருவாசகம், 4000 திவ்ய பிரபந்தம் இவைகளை எல்லாம் நன்றாக கற்றவர். கோவில் குளங்கள் வழிபாடுகளில் தீவிரமாக ஈடுபட்டவர். ஒரு நாள் மதுரையில் மேலக்கோபுர திருவழியாக போய்கொண்டிருந்த போது அவருடன் படித்த சண்முக சுந்தரம் பிள்ளையை தற்செயலாக சந்திக்க நேரிட்டது. அவர் அது சமயம் பழங்கானத்தம் மீனாட்சி மில்லில் லேபர் ஆபீசராக வேலை பார்த்து கொண்டிருந்தார். அப்போது என் தகப்பனாருக்கு 50 வயது இருக்கும். தாசில்தாராக வேலை பார்த்து கொண்டிருந்தார். பழைய நண்பராகிய இவர் என் தகப்பனாரை சந்தித்ததும் மகிழ்ச்சியுடன் அவரை தனது வீட்டிற்கு அழைத்துச் சென்றார். ஏற்கனவே மெய்விளைவால் மெய்வழியில் ஈடுபட்டிருந்த பிள்ளையவர்கள் என் தந்தையிடம் தான் சாலை ஆண்டவர்களை சந்தித்து அவர்கள் மூலமாக பெற்ற அசலான பிரம்மோபதேசத்தை பற்றியும் சாலை ஆண்டவர்களின் பெருமையை பற்றியும் எடுத்துச் சொன்னார். உடனே எனது தகப்பனார் அவருடன் சாலையம்பதி வந்து தெய்வம் அவர்களை தரிசித்தார். முதல் பேச்சிலேயே ஆண்டவர்கள் அருள்வாக்கு அவரது உள்ளத்தை கவர்ந்ததால் அன்றே அங்கத்தினராக சேர்ந்து கொண்டார். பின்னாளில் ஒரு முறை ஆண்டவர்கள் என்னிடம், மாசிலாமணி தாசில்தார் போன பிறகு வெகுகாலம் கழித்து சபையில் சேர்ந்த முதல் தாசில்தார் உன் தந்தைதான் என்று கூறினார்கள். என் தந்தையார் தெய்வம் அவர்களின் வருகையை குறித்து அதிகமான தீர்க்க தரிசனங்களை பல நூல்களிலிருந்து ஆராய்ச்சி செய்து திரட்டி பிறவியரிடமும் சன்னிதானத்திலும் சொல்லியிருக்கிறார்கள். வேலை ஓய்வு பெற்ற பின் நிரந்தரமாக சாலையில் குடியேறிவிட்டார். என் தாயார் அதற்கு வெகுகாலம் முன்னேயே காலமாகிவிட்டதால் அவர் தனியாகவே இருந்தார்.
எனது தகப்பனாரின் ஜீவ பிரயாணம் யாருக்குமே இதுவரை கிட்டாத ஒரு அரிய வாய்ப்பாக இருந்தது. மூத்த மகனின் மடியில் தலை வைத்து ஜீவ பிரயாணமாவது உத்தமம் என்று சாஸ்திரங்களில் சொல்லியிருக்கிறது. அவர் ஆஸ்துமா நோயால் வெகுகாலம் அவதிப்பட்டார். ஒரு முறை உடல்நிலை சரியில்லாத போது அவரை சிகிச்சைக்கு மதுரை அழைத்துச் செல்ல ஆண்டவர்களிடம் அனுமதி பெற்றேன். நடப்பது சிரமமாக இருந்ததால் அவரை கீழக்குறிச்சி வரை சைக்கிளின் பின் சீட்டில் அமரச் செய்து உருட்டி கொண்டு போய் பஸ்ஸில் ஏற்றினோம். புதுக்கோட்டையில் மதுரை செல்லும் வேறு பஸ்ஸில் மாறி உட்கார்ந்தோம். சில வினாடிகளில் திடீரென்று என் மடி மீது சாய்ந்தார். ஏதோ உடல் அசௌகரியத்தினால் மிகவும் களைப்புற்றிருக்கிறார் என்று எண்ணி அவரை தாங்கிக் கொண்டேன். ஆனால் அவருக்கு எவ்வித உணர்ச்சியும் இல்லாததால் உடனே அவரை ரிக்ஷாவில் அமர்த்தி புதுக்கோட்டை ஆஸ்பத்திரிக்கு அழைத்துச் சென்றேன். டாக்டர் அவரை பரீட்சை செய்து ஜீவப்பிரயாணமாகிவிட்டார் என்ற உடனே பிம்பத்துடன் சாலையம்பதிக்கு டாக்ஸியில் விரைந்தேன். உடல் துவண்டு கனமில்லாமல் ஜீவகலையுடன் லட்சணமாக இருந்தது. சாலைக்கு வெளியே டாக்ஸியை நிறுத்தி தெய்வம் அவர்களுக்கு செய்தி சொல்லி அனுப்பினேன். உத்தரவுப்படியே விடுதி வரை டாக்ஸியை ஓட்டி பிம்பத்தை விடுதிக்குள் படுக்க வைத்தோம். மீசையுடன் கூடிய அவரது முகம் மிகவும் கலையுடனும் அழகுடனும் கம்பீரமாக அரசாட்சி செய்பவர் போல காட்சியளித்தது. அன்று இரவு முழுவதும் பிம்பத்தை விடுதியில் வைத்து பிறவியர்கள் தெய்வ பாடல்களை ஓதினர். நான் உறவினருக்கு தெரிவிக்க திருச்சி சென்று விட்டேன். உறவினர் வருவதற்கு நேரமானதால் தெய்வ உத்தரவுப்படியே ஒரு டப்பாவில் மணலை போட்டு பிம்பத்தின் உள்ளங்கையை பதித்தார்கள். மறுநாள் காலை காஷாய தீர்த்தம் கொடுத்து நல்லடக்கம் செய்தோம். அவர்களின் 40ஆம் நாள் ஆன்மநேய ஒருமைப்பாட்டு காட்சி பொன்னரங்க தேவாலயத்தில் சிறப்பாக நடந்தது. சாலையில் அவருடன் மிக நெருக்கமாக பழகியவர்கள் மெய்வழி சங்கமுனி அனந்தரும் மெய்வழி ரத்ன சபாபதி அனந்தரும் ஆவார்கள். என் தகப்பனார் ஓய்வு பெற்ற போது கிடைத்த பணத்தில் தூளவாரிசுகளுக்கு தலா 500 ரூபாய் கொடுத்தார். எஞ்சிய தொகையில் தனக்கு பாதுகாப்பிற்காக பொன்னாபரணங்களை வைத்திருந்தார். தான் ஜீவ பிரயாணமானால் மேற்படி பொருள்கள் எல்லாவற்றையும் தெய்வம் அவர்களுக்கு காணிக்கையாக செலுத்திவிட வேண்டும் என்று நண்பர்கள் இருவருக்கும் கூறியிருந்தார். என்னிடம் இதை நேரில் தெரிவிக்காத போதிலும் அவரின் எண்ணப்படியே நடக்க வேண்டும் என்று மேற்படி உடைமைகள் எல்லாவற்றையும் தெய்வத்திற்கு காணிக்கையாக சமர்ப்பித்தோம்.
இதன் விபரத்தை அறிந்த தெய்வம் அவர்கள் மிகவும் சந்தோஷப்பட்டார்கள். சிவபதத்தை அடைந்த அந்த ஜீவனுக்கு அது மகிழ்ச்சியை தரக்கூடிய செயல் என்றார்கள். தகப்பனார் தான் சபையில் சேர்ந்தவுடன் என்னையும் சேரச் சொல்லி வற்புறுத்தினார்கள். நண்பர்கள் மூலமாகவும் போதிக்கச் செய்தார்கள். அவர் தாசில்தாராயிருந்த போது நான் MABL படித்து உதவி தாசில்தாரராக பணியாற்றி கொண்டிருந்தேன். எனக்கு 30 வயது இருக்கும். இளமை கல்வி மேட்டிமையால் அவர்கள் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாமலே இருந்தேன். 1965ஆம் ஆண்டு சாலையில் தீ விபத்து ஏற்பட்ட போது அவரையும் எனது சிறிய தகப்பனார் மெய்வழி பதிமேவு அனந்தரையும் பார்க்க அங்கு விரைந்தேன். உடனே திரும்பிவிட்டேன். இருவரும் சாலையில் தங்கியிருந்ததால் அடிக்கடி அங்கு செல்லும் வாய்ப்பு எனக்கு ஏற்பட்டது. தெய்வம் அவர்கள் பேசும்போது ஆலயத்தில் அமர்ந்து திருவாக்கியம் கேட்பேன். அப்போது அவர்கள் வெளியிட்ட கருத்துக்களை கிரகிக்கும் போதிய அறிவு இல்லாததாலும் பராக்கினாலும் அலட்சியமாக இருந்து விட்டேன். ஓரிரு முறை மேட்டிமையினால் தகாத வார்த்தைகளை பேசி சபையோரின் கண்டனத்திற்கும் உள்ளாகியிருக்கிறேன். ஒரு சில சமயங்களில் அங்குள்ள உறவினரை மட்டும் பார்த்துவிட்டு ஆலயம் செல்லாமலேயே திரும்பியும் இருக்கிறேன். 2 ஆண்டுகள் சென்ற பின்னர் ஒரு சமயம் 2 மாதம் லீவ் போட்டு வெளியிலே ஏன் தங்க வேண்டும், மெய்வழிச்சாலைக்கே போய் தகப்பனாருடன் இருக்கலாமே என்று எண்ணி சாலைக்கே வந்துவிட்டேன். தினமும் ஆலயத்திற்கு தவறாமல் போய் தெய்வம் அவர்களின் திருவாக்கை கேட்பேன். அவர்கள் பொதுப்படையாக பேசுவதாக தோன்றினாலும் என் பொருட்டே குறிப்பாக இரக்கப்பட்டு பேசுகிறார்கள் என்பதையும் உணர்ந்தேன். பல பழைய நிகழ்ச்சிகளை என்னிடம் கூறினார்கள். ஒருமுறை மெய்வழி பாசுபந்தா அனந்தரும் அவருடைய சகாக்களான நாத்திகர்களும் கூடி முதன் முதலில் தெய்வம் அவர்களை தரிசிக்க வந்த சமயம் ஆண்டவர்கள் ஆத்திக விஷயமாகவே அருள்மாறி வருஷித்து வந்ததை கேட்டு அதில் ஒருவர் நக்கலாக, என்னவோ கடவுளை இங்கே காட்டி விடுவாங்களாமே என்று முணுமுணுப்பதை கேட்ட ஆண்டவர்கள் ஒரு சீடனை கூப்பிட்டு திருமாளிகையிலிருந்து ஒரு சேலையை எடுத்து வர சொன்னார்கள். எதற்காக இப்படி சொன்னார்கள் என்று அப்போது யாருக்கும் விளங்கவில்லை. சேலை வந்ததும் அதை ஆலயத்தின் முகப்பில் வைக்கச் சொல்லிய பின் அவர்களிடம் திரும்பி, நீங்கள் என்னவோ கடவுளை காட்ட முடியுமா என்று சொன்னீர்கள் அல்லவா? கடவுளை காட்ட நான் தயார், பார்த்து விட்டு போக நீங்கள் தயாரா? அப்படி தயாரில்லை என்றால் முகப்பில் இருக்கிற சேலையை கட்டிக்கொண்டு போகலாம் என்றார்கள். இந்த நிகரற்ற உறுதியான சவாலை செவியுற்ற நாத்திகர்கள் அவர்களின் தலைவரான சதாசிவம் எழுந்து வணங்கி அங்கேயே அங்கத்தினராக சேர வேண்டி விண்ணப்பித்தார். இதுவரை எவ்வளவோ போலிச்சாமிகளை இவ்வாறு கேட்டு விரட்டி ஜெயமுற்ற இவரின் நாத்திகம் அசல் எல்லையில் தோல்வியுற்றது. அதனால் முடிவில் இவர் மெய்வழி பாசுபந்தானந்தர் என்ற மகுடம் பெற்று முக்கிய நிர்வாகஸ்தருள் ஒருவராகி ஞான சபைக்கு பல அரிய சேவைகளை புரிந்து இறுதியில் யமன் எல்லையிலும் வெற்றி அடைந்து சாவாவரம் அடையும் பாக்கியம் பெற்றார்கள். என்னை ஒரு நாள் ஆங்கிலத்தில் காட் is nowhere என்று தரையில் உள்ள மணலில் எழுதச் சொன்னார்கள். அதன் அர்த்தம் என்ன என்றதற்கு கடவுள் எங்குமே இல்லை என்றேன். அவர்கள் அதில் 3 செங்குத்து கோடுகள் போட்டு இப்போது படி என்றார்கள். கடவுள் இப்போது இங்கேயே இருக்கிறார்கள் என்று சொல்லிக்கொண்டே ஆலய முகப்பிலும் பக்கவாட்டிலும் எல்லா திசையிலும் பார்த்தும் ஒன்றும் தெரியவில்லை. ஆகையினாலும் இவர்கள் பிரித்துச் சொன்ன அந்த கடவுள் எங்கும் காணவில்லை ஆதலாலும் ஒன்றும் புரியாமல் விழித்தேன். அன்று பிரத்யட்சத்தில் எதிரிலிருந்தும் தூளக்கண்களால் காண முடியாத அந்த வஸ்துவை உபதேசமான தருணமே நேரில் காணும் பாக்கியம் பின்னாளில் பெற்றேன். தொடர்ந்து 15 நாட்கள் என்னை குறிவைத்தே இவ்வாறு திருநடனம் புரிந்தார்கள். அதன் காரணமாக முன்னிருந்த அசட்டைத்தனம் போய் இவர்கள் ஒரு நிஜ மெய்க்குருபிரான்தான் என்று அறிந்தேன். இருப்பினும் ஏன் சபையில் சேர வேண்டும், சேராவிட்டால் தான் என்ன என்றே இருந்தேன். நாளுக்கு நாள் அவர்கள் மீது அதிக மரியாதை உண்டாகி இவரே அறவாழி அந்தணர் என்றும் புரிந்து கொண்டேன். ஒரு நாள் காலை ஆசனத்தில் ஒரு புறம் சாய்ந்தாற் போல அமர்ந்து ஞானமழை பொழிந்து கொண்டிருந்தார்கள். நான் சற்று தொலைவில் உட்கார்ந்திருந்தேன். திடீரென்று அவர்கள் இந்த உலகமெல்லாம் எதற்குள் அடக்கம் என்று கேட்டார்கள். எனக்கு ஒன்றும் பதில் சொல்ல தெரியவில்லை. அருகில் இருந்தவர்கள் யமன் கை அடக்கம் என்று ஆணித்தரமாக பதில் சொன்னார்கள். எல்லா பொருளும் அழியும், ஆதலால் யமன் கை அடக்கம் என்பது வாஸ்தவமே என்று எனக்கும் பட்டது. பிறகு ஆசனத்தில் சற்று விரைப்பாக உட்கார்ந்து முஷ்டியை மூடி அந்த யமன் எம் கைக்குள் அடக்கம் என்று உத்தரவிட்டார்கள். எனக்கு தூக்கி வாரி போட்டது. ஏனெனில் உலகில் யார் ஒருவருக்கும் யமன் என் கை அடக்கம் என்று சொல்ல தைரியம் வரவே வராது. அனைவரும் யமன் கை வசப்பட்டு போகிறவர்கள்தாமே. ஆகையால் இவர்கள் கையில் ஏதோ ஒரு அரிய வல்லபச் செயல் நிச்சயமாக இருக்கிறது. இல்லாவிட்டால் இப்பரந்த மெய்ஞான சபையில் இவ்வளவு துணிகரமாக சொல்ல இயலவே இயலாது என்று நினைத்தேன். அதிலிருந்து இதன் செயல் விளக்கம் என்னவென்று தெரிந்து கொள்வது அவசியம் என்ற ஆவலும் எனக்கு உண்டானது. ஆகவே அதற்கு இந்த திருச்சபையில் அங்கத்தினராக முதலில் சேர்ந்து கொள்ள வேண்டும் என்பதன் அவசியத்தையும் உணர்ந்தேன்.
சபையில் சேர்ந்த பின்னர் ஏதாவது அதில் குறைகள் தென்பட்டால் விலகிக் கொள்ள முடியுமா என்ற சந்தேகம் உண்டாகவே இதன் விவரத்தை மற்ற அங்கத்தினர்களிடம் கேட்டேன். தொடர்ந்து சரி, அங்கத்தினராக சேருவோம், பின்னர் பிடிக்காவிட்டால் விலகிவிடுவோம் என்ற எண்ணத்துடனேயே சேர்ந்து முதல் தீட்சையும் பெற்று ரட்சிப்பு சீரா அணியவும் அனுமதி பெற்றேன். ஊருக்கு சென்ற பின்பு பங்குனி திருவிழாவிற்கான திருமுகம் வந்தது. திருவிழாவில் பிரம்மோபதேச தீட்சை பெற எழுந்து நின்று உத்தரவு கேட்டேன். உட்கார சொல்லி பிரம்மோபதேசம் பெற விரும்புவோர் அறிய வேண்டியதை 64 கேள்விகளாக தொகுத்து கொடுத்து இதற்கு பதில் எழுதி வர வேண்டும் என்றார்கள். வேத நூல்களை படித்தும் மற்ற மூத்த பிறவியர்களை கேட்டும் அவைகளுக்கு பதில் எழுதி சந்நிதியில் சமர்ப்பித்தேன். அதை வாசிக்கச் சொன்னார்கள். வாசித்தேன். பிறகு உபதேசம் எதற்காக என்று கேட்டார்கள். ஏற்கனவே அந்த கேள்விகளில் பதில் இருந்தும் எனக்கு சரியான பதில் சொல்ல இயலாமல் தடுமாறினேன். ஆசானை அறிவதற்கும் வாக்மியாவதற்கும் வேதம் விளங்குவதற்கும் என்று அவர்களே விளக்கம் கூறினார்கள். பிறகு உபதேசம் பெற உத்தரவு பெற்றேன். இவ்வளவு திருவிளையாடல்களும் எனக்கு ஆர்வம் ஊட்டி ஞான குழந்தையாக வளர்ப்பதற்காகவே என்று உணர்ந்தேன். இவ்வளவு அஸ்திவாரம் போடாமல் எனக்கு ஞானம் கொடுத்திருந்தால் ஒருவேளை நான் நிலைக்காமலும் போயிருக்கலாம். நான் அந்த அளவுக்கு உலக மாயையிலும் அசுத்த செயல்களிலும் முழுகியிருந்ததால் இந்த சுத்திகரிப்பு அவசியமாயிற்று என்றே இன்றும் நினைக்கிறேன். என் ஒருவனுக்காக அவர்கள் பட்ட பாட்டை நினைக்கும் பொழுதெல்லாம் அவர்களின் தனி பெருங்கருணையை எண்ணி எண்ணி கண்ணீர் சொரிந்து உடல் நனைந்தவாறே இருக்கிறேன். அவர்களுக்கு நான் என்ன கைமாறு செய்தாலும் போதாது. உபதேசமான மறுநாள் காலை இதை பற்றி எனது சிறிய தகப்பனாரிடம் பேசும்போது கணம் தெரியாமல் பேசிவிட்டேன். ஆனால் தெய்வம் அவர்களிடம் அதிகம் பழக பழகவும் வேத நூல்களை ஓத ஓதவும் தான் உபதேசத்தினுடைய கனத்தையும் நீளத்தையும் அகலத்தையும் அகண்டாகாரத்தையும் என்னில் உணர்ந்து பெறுதற்கரிய பெரும் பேற்றை பிச்சையாக அருளிய பெருமானின் பெருமையை உணர்ந்தேன். பிறகு மேல் தீட்சைகள் நடக்கும் ஒவ்வொரு திருவிழா நடைபெறும் போதும் எனக்கு அவைகளை அருளிச் செய்தார்கள். தெய்வம் அவர்களிடம் இவ்வளவு அளவிடற்கரிய தெய்வீக பொக்கிஷங்களை பெற்றும் கைமாறாக ஏதும் செய்யாமல் இருக்கிறேனே என்று எனக்குள் ஏக்கம் இருந்து வந்தது. ஞான சபையின் நிர்வாக வேலைகளில் ஓரளவு தூள கைங்கரியமாவது செய்வோம் என்று சிறிது சிறிதாக அவைகளில் கலந்து அங்கத்தினராக சேர்ப்பது, காஷாய தீட்சை நடத்துவது, உறுதிமொழி ஏற்றல் போன்ற வேலைகளில் இதே நோக்கத்துடன் முழு ஆர்வத்துடன் ஈடுபடலானேன்.
மேலும் தெய்வ சன்னிதானத்தில் அவர்களது உத்தரவுக்கிணங்க என்னென்ன சௌகரியம் செய்ய இயலுமோ அவைகளில் எல்லாம் ஈடுபடலானேன். இவ்வாறு தொடர்ந்து சபை காரியங்களில் பங்கேற்கும் அரிய வாய்ப்பு கிடைத்தது. ஒவ்வொரு திருவிழா நடைபெறும் முன்னரே லீவ் போட்டுவிட்டு சாலையம்பதி வந்து திருவிழா வேலைகளிலும் மற்ற வேலைகளிலும் முழு கவனத்துடன் ஈடுபடலானேன். குடும்பத்துடன் சாலையிலேயே குடியேறி ஆண்டவர்களுடன் தொடர்ந்து நெருங்கி தொடர்பு கொள்ளும் அரிய பாக்கியம் பெற்றேன். இப்படி அவர்களுடன் கூடியிருந்த 4 ஆண்டுகளே என் வாழ்க்கையின் வசந்த காலம். அதற்கு முன் வெளியிலிருந்து வந்து போய்க் கொண்டிருந்த 7-8 ஆண்டுகளில் எவ்வளவு தெரிந்து கொண்டேனோ அதை போல பல நூறு மடங்கு அவர்களுடன் கூட இருந்தபோது பலன் கிட்டியது. இகபர நுணுக்கங்களை பெரிய அளவுக்கு அறிந்து கொள்ளும் பாக்கியமும் பெற்றேன். ஆகையால் அவர்களுடன் நெருங்கி பழக பழகத்தான் மெய்ஞானம் அதிகம் கிட்டும். தூரத்திலிருந்து வந்து போவது அதற்கு தகுந்த பலன்தான் கிட்டும் என்பதை திட்டமாய் அறிந்தேன். என்னுடைய ஞான வாழ்க்கையிலிருந்து மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள்தான் இறுதி தீர்ப்பரும் இறுதி மெசையாவும் ஆகிய கல்கி அவதார மகா புருஷோத்தமர் என்பதையும் திட்டமாக தெரிந்து கொண்டேன். அவர்கள் பால் அன்பு கொண்டு மெய்வழியில் ஒட்டி படிந்து நடப்பவர்கள் எல்லோரும் பிறவி பிணியினின்றும் யமபடரிலிருந்தும் தப்பி பரமபதம் என்னும் முத்திப்பேறு அடைவது உறுதி என்பதை இங்கே ஆணித்தரமாக கூறுகிறேன். மெய்வழி ஓங்குக, குரு வாழ்க, குருவே துணை. இவ்வாறாக மெய்வழி ராமகிருஷ்ணானந்தர் அவர்களுடைய வரலாறு குறிப்பு நிறைவு பெறுகிறது. அனைவருக்கும் நமஸ்காரம்.